வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொருளாதாரம். ஒருத்தவங்களுக்கு பொருளாதாரம் பணம் எப்ப வரும், அவங்களுக்கு பணம் வர்ற காலகட்டங்கள் என்ன, அதுக்கான சூழல் நம்ம ஜாதகத்துல எப்படி இருக்கு. இப்ப நம்மகிட்ட வந்து கேட்பாங்க, அவங்க வந்து நம்மளுக்கு கடனா இருக்கு, ஆஹ் ரொம்ப பிரச்சனையா இருக்கு, எப்ப எனக்கு நல்லா வந்து காசு வரும், எப்ப வந்து பணம் அதிகமா நான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, எப்பயுமே ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னா கோச்சாரமும் தசாபுத்தியும் சம்மதிக்காத ஒரு சம்பவம் எப்பயுமே நடக்கிறது இல்லை. ஓகேங்களா? அப்ப கோச்சாரமும் இங்க தசாபுத்தியும் அவங்களுக்கு நடந்தாலும் எந்த பாவத்தை அது ஆக்டிவேட் பண்ணுதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் அப்ப அவங்க அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது ஒரு உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு பொருளாதாரம் நல்லா வரணும் அப்படின்னா நம்ம, நம்ம ஜாதகத்துல பொருளாதாரத்தை குறிக்கிற பாவம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் பாவம். அந்த பொருளாதாரத்தெல்லாம் நம்ம நிறைவு அடையணும் அப்படின்னா பதினோராம் பாவம், ரெண்டாம் பாவம் பதினோராம் பாவம் தான் பொருளாதாரத்தை குறிக்கிற குறிக்கிற பாவம். இந்த பாவங்கள் ரெண்டாம் அதிபதி ரெண்டுல உள்ள கிரகம், அது போல பதினோராம் அதிபதி பதினொன்னுல உள்ள கிரகம், இந்த ரெண்டும் பதினொன்னு சேர்ந்து இருக்கு. அப்ப இதுக்கான விதிகளை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த பொருளாதாரம் வரணும்னா ரெண்டாம் இடத்தோட தசாபுத்தி நடக்கணும், இல்ல ரெண்டில் இருக்கிற கிரகத்தோட தசாபுத்தி நடக்கணும், அப்படி இல்லைன்னா ரெண்டாம் பாவத்துல இருக்கிற கிரகங்களுடைய சாரம் வாங்கின கிரகத்தோட தசாபுத்தி நடக்கணும். இப்படி நீங்க அந்த சாரமாவம் வந்து அந்த சாரம் மூலியமாவோ கிரகம் மூலியமாவோ அதான் நட்சத்திரம் மூலியமாவோ அந்த ரெண்டாம் பாவம் சம்பந்தப்பட்டாதான் அந்த காலகட்டத்துல பொருளாதாரம் வரும். ஒருத்தவங்களுக்கு வந்து ஆஹ் பொருளாதாரத்துல பெருசா பிரச்சனையே இல்லை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டாம் பாவத்தோட கண்டிப்பா அடுத்தடுத்த கிரகங்கள் தொடர்புல இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டாம் பாவத்தோட திரிகோணங்கள் அப்படின்றது ஆறு பத்தோட ஆஹ் ஆறு பத்து வந்து அவங்களுக்கு இயங்கிட்டே இருக்கும். தொழில் நல்லா நடந்துட்டு இருக்கும், இல்ல வேலையில போயிட்டு இருப்பாங்க, நல்ல பொருளாதாரம் இருக்கும். அது போல ரெண்டு ஆறு பத்து அப்படின்றது அவங்களுக்கு நல்லா இருக்கும். ரெண்டு ஆறு பத்து நல்லா இருந்தது அப்படின்னா பெருசா பொருளாதாரத்துல பிரச்சனை வராது. ரெண்டு ஆறு பத்து வந்து பொருளாதார பாவங்கள், அது பெருசா பிரச்சனை வராது. பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல உதாரணங்களை பார்க்கணும். பொருளாதாரம் வரணும் அப்படின்னா ரெண்டு ஆறு பத்து வேலை செய்யணும். ரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகம், இல்ல ஆறாம் பாவத்துல இருக்கிற கிரகம், இல்ல பத்தாம் பாவத்துல இருக்கிற கிரகம் தசாபுத்தி நடத்தும் போதுதான் இவங்களுக்கு பொருளாதாரம் வரும். ஓகேங்களா?
அப்போ ஒரு ஜாதகத்துல இருந்து அவங்க லக்கணத்துல இருந்து ரெண்டாம் பாவத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா ஆஹ் பொருளாதாரத்தை குறிக்கிற கிரகம் வந்து பொதுவா ஜாதகத்துல வந்து ரெண்டாம் பாவம் ரெண்டாம் அதிபதி, பதினோராம் பாவம் பதினோராம் அதிபதினு சொன்னோம். அதே போல வந்து ஆஹ் காரக கிரகம் குரு சுக்கிரன். இது வந்து குரு வந்து பெரும் பணத்தை குறிக்கிற கிரகம், சுக்கிரன் வந்து சிறிய பணத்தை குறிக்கிற கிரகம். ஓகேங்களா? ஆஹ் அதுக்கப்புறம் வந்து ஆஹ் காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதி என்ற அந்த சுக்கிரன், காலபுருஷனுக்கு பதினோராம் அதிபதி அப்படின்ற அந்த சனி, சுக்கிரன் சனி சேர்க்கை நல்லா பொருளாதாரத்தை கொடுக்கும். நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கறது குரு சனி சேர்க்கை. அப்ப இந்த அமைப்புலாம் ஜாதகத்துல இருந்ததுன்னா நம்ம பொருளாதாரம் நல்லா வரும்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப இந்த ஒரு ஒரு லக்கணம் வச்சுங்க, இந்த ஒரு ஏதோ ஒரு ரிஷப லக்கணம் பண்ணணும். ஓகே, ஒரு ரிஷப லக்கணம் வச்சுங்க. லக்கணம் பாத்தீங்கன்னா ஒரு ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணம் ரெண்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம், ஒரு செவ்வாயே வச்சுங்களேன். இப்ப ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கு. அப்ப இந்த இந்த இவங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகம் இந்த ஜாதகத்துக்கு பொருளாதாரம் வரணும் அப்படின்னா செவ்வாயோட புத்தி நடக்கணும் ஒண்ணு. ஓகேங்களா?
அடுத்ததா அந்த வீட்டு அதிபதி புதன், புதனோட புத்தி நடக்கணும், புதனோட தசாபுத்தி காலங்கள் நடக்கணும். ரெண்டு, ஓகேங்களா? மூணாவது, அந்த செவ்வாய் ஒரு சாரம் வாங்கியிருக்கும்ல, செவ்வாய் வாங்கின சாரம் வந்து ஒரு ஆஹ் புனர்பூசம்னு வச்சுங்க. செவ்வாய் வந்து இங்க வந்து புனர்பூசத்துல இருக்கு அப்படின்னா அப்ப அந்த குருவோட சாரம், குருவோட தசா புத்தி காலங்கள் வரணும், அந்த குரு நடக்கணும். இப்ப இவங்களுக்கு ப- பணம் வரணும்னா ரெண்டாம் பாவத்துல இருக்கிற கிரகம் வேலை செய்யணும், இல்ல ரெண்டாம் பாவ அதிபதியோட புத்தி வரணும், இல்ல ரெண்டாம் பாவத்துல இருக்கிற கிரகம் என்ன சாரம் வாங்கியிருக்கோ அது செய்யணும். ஒருவேளை புதன் வந்து ஆஹ் இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுங்க, அங்கேயும் புதன் வந்து பூரட்டாதி சாரம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா புதன் வந்து இங்க வந்து பூரட்டாதி சாரம் வாங்கியிருக்கிறாரு, பூரட்டாதியில இருக்கிறாரு அப்படின்னு வச்சுங்க. அப்ப இதுவும் வந்து ஆஹ் குரு வந்தாலும் இவங்களுக்கு வந்து இரண்டாம் பாவத்தை இயக்கும். அப்ப ரெண்டாம் பாவ அதிபதியும் சரி, ரெண்டுல உள்ள கிரகமும் ஒரே சாரம் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப குருவோட திசையோ புத்தியோ வரணும். அந்த அந்த காலங்கள் இவங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கும். அப்ப புதனோட புத்தி வந்தாலும் பொருளாதாரத்தை கொடுக்கும், செவ்வாயோட புத்தி வந்தாலும் பொருளாதாரத்தை கொடுக்கும். அப்ப அந்த ரெண்டாம் பாவமும் பதினோராம் பாவமும் சேர்ந்து இருந்தது அப்படின்னாலும் ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறாரு. ஓகேங்களா? இப்ப இந்த தசாபுத்தி காலங்கள் தான் ரெண்டுல உள்ள கிரகம் வந்து செவ்வாய். ஓகேங்களா? ரெண்டுல உள்ள கிரகம் இது செவ்வாயோட புத்தி நடக்கணும் ஃபர்ஸ்ட், இல்ல புதனோட புத்தி நடக்கணும், இல்ல ரெண்டும் வாங்கின சாரம் அப்படின்ற இந்த குருவோட குருவோட புத்தி நடந்ததுன்னா அந்த காலகட்டங்கள் இவங்களுக்கு திசையா இருந்தாலும் தசநாதன் இருந்தாலே புத்தியில வந்து பெருசா பாதிக்காது. அந்த புத்தி வரும்போது நம்மளுக்கு நல்லா பணம் வரவு கொடுக்கும். அதனால இப்படி ஃபர்ஸ்ட் தசா புத்தியில இது இது வரணும். அடுத்தது கிரக சேர்க்கையா பாத்தீங்க அப்படின்னா பெரும்பாலுமே ரெண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் சேர்ந்து எங்க இருக்கிறாங்க அப்படின்னாலும் ரெண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. ஒரு ரெண்டாம் அதிபதி வந்து புதனுங்க, பதினோராம் அதிபதி குரு. அப்ப குருவும் புதனும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆஹ் ஆறாம் இடத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. இங்க புதன், இந்த புதனும் குரு வந்து சேர்ந்து அந்த ரெண்டாம் இடத்துக்கு திரிகோணத்துல இருக்கிறாங்க. இந்த ரெண்டாம் இடத்துக்கு திரிகோணம் அப்படின்றது இந்த இடங்க. ஓகேங்களா? இந்த திரிகோண பாவங்கள்ல அந்த ரெண்டு ரெண்டாம் இடத்துக்கு திரிகோணத்திலே இருக்கிறது எங்க இருந்தாலும் வேலை செய்யும். அந்த ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறது, சேர்ந்து இருக்கும்போது அதனுடைய தசாபுத்தி வரும்போது நல்ல பலனை கொடுக்கும். ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி கூட சேர்ந்து இருந்தாலும், ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதியோட சாரம் வாங்கியிருந்தாலும் அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு அந்த தசாபுத்தி நடக்கும்போது அது வந்து சிறப்பா பொருளாதாரத்தை கொடுக்கும். ஓகேங்களா? ரெண்டாம் அதிபதி உம் ரெண்டாம் அதிபதி அப்படின்ற கிரகம் வந்து இப்ப இந்த கிரகத்துக்கு கோச்சார கிரகங்களோட கோச்சார குரு வந்து ஒரு வேளை இங்க வருவார் இல்ல, கோச்சார குரு வந்து இந்த இடத்துல வருவார். கோச்சார குரு இங்க வந்து அந்த ரெண்டாம் இடத்து மேலே வராரு. ரெண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் பார்க்கும்போது அப்ப அவங்களுக்கு குரு புத்தியோ புதன் புத்தியோ நடந்துன்னா அந்த காலகட்டத்துல அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி பலமா இருக்கும். அப்ப ரெண்டாம் இடத்துக்கு அந்த கோச்சார குரு வந்து அப்ப ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதியை பாக்குறாரு. இந்த காலகட்டத்துல இந்த இடத்த பாக்குறதால இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதே போல ரெண்டாம் அந்த அது போல கோச்சார குரு உங்களுடைய பதினோராம் அதிபதி ரெண்டாம் இடத்துல வந்தாலும் பதினோராம் அதிபதி ரெண்டாம் இடத்து மேல வராரு. இல்ல ஒருவேளை உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி இந்த இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்க, பதினோராம் அதிபதி இங்க இருக்கிறார், ஒரு பதினோராம் அதிபதி இந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா அது மேல ரெண்டாம் அதிபதி புதன் ரெண்டாம் அதிபதி கோச்சாரத்துல வரப்போற அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களும் பணம் கிடைக்கும். இந்த ரெண்டு பதினொன்னு கோச்சாரத்துல எப்படி சம்பந்தப்பட்டாலும் அந்த காலகட்டங்கள் இவங்களுக்கு பொருளாதாரம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்றோம். ரெண்டாம் இடமும் பதினோரு பதினோராம் அதிபதி மேல கோச்சார ஆஹ் பதினோராம் அதிபதி மேல கோச்சார புதன் வரலாம், பதினோராம் அதிபதி மேல கோச்சாரத்துல ரெண்டாம் அதிபதி வரலாம். ரெண்டாம் அதிபதி மேல உங்க ஜாதகத்துல இருக்கிற பதினோராம் அதிபதி வந்தாலும் பொருளாதாரம் கிடைக்கும். அது போல காரக கிரகம் குரு அப்படின்னும் போது அந்த குரு வந்து ஆஹ் உங்களுடைய ரெண்டாம் அதிபதி மேல ரெண்டாம் இடத்துல இல்ல ரெண்டாம் இடத்தை பாக்குற அளவுக்கு வந்தாலும், இப்ப இந்த கால இந்த இடத்துல குரு இருந்ததுன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கும்ல, குரு இந்த இடத்துல இருந்தது அப்படின்னா இங்க இருந்து ஐந்தாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்கும். அப்ப அந்த காலகட்டங்களும் இவங்களுக்கு அந்த ரெண்டாம் இடத்தை குரு பாக்குற காலகட்டங்களும் நம்மளுக்கு பொருளாதாரம் வர்றதுக்கான வாய்ப்பை சொல்லும் அப்படின்னு சொல்றோம். அதே போல ஒரு பொதுவா காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் இடமும் பதினோராம் இடமும்ன்றது குரு சனி சுக்கிரன். அப்ப உங்களுடைய சுக்கிரன் மேல உங்க சுக்கிரன் வந்து இங்க இருக்குன்னு வச்சுங்க, சுக்கிரன் மேல சனி பகவான் இப்ப வந்து பெயர்ச்சி ஆக போறாரு. யாருக்காவது சுக்கிரன் அங்க இருந்தது அப்படின்னா அங்க சனி பகவான் வர்ற காலகட்டங்கள் அப்படின்னும் போது இப்ப இதனுடைய தசாபுத்தி இருந்தாலும் இது வந்து பொருளாதாரத்தை கொடுக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவ தத்துவப்படி ரெண்டாம் இடம் வந்து சுக்கிரன், பதினோராம் இடம் சனி பகவான். அதனால சனி பகவான் சுக்கிரன் மேல வரும்போது நல்லா பொருளாதாரத்தை கொடுக்கும். அப்ப ஓகேங்களா? அது போல குரு மேல சனி பகவான் வரும், சனி பகவான் மேல குரு வந்தாலும் குரு மேல சனி வந்தாலும் அந்த வேலை வாய்ப்பு மூலியமா பொருளாதாரத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்ப ரெண்டாம் இடம் ஆஹ் பதினோராம் இடம் தசாபுத்தியில. அது போல வந்து சின்ன வயசுல சம்பாதிக்கிற அமைப்பு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் இடத்துல குரு சனி இருக்கிறது, ரெண்டாம் அதிபதி ரெண்டுல இருக்கிறது, குரு சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் சின்ன வயசுல நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனா அந்த காசோட மதிப்பு அவங்களுக்கு தெரியறது இல்ல. சின்ன வயசுல நிறைய சம்பாதிக்கும் போது தேவையில்லாத செலவு பண்ணிட்டு பிற்காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த குரு சனி நிறைய லக்கணத்துல இருக்கிறவங்க, ரெண்டாம் இடத்துல இருக்கிறவங்க, மூணாம் இடத்துல இருக்கிறவங்க அந்த முப்பது வயசுக்குள்ள நிறைய சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிக்கிற காசு தேவையில்லாத செலவு பண்ணிட்டு பிற்பகுதி வாழ்க்கை நாற்பத்தஞ்சு வயசுலாம் வரும்போது நல்லா சம்பாதிச்சேங்க, அப்பயே நான் வந்து அதை வந்து சேவ் பண்ணாத விட்டுட்டேன், இப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு சனி சேர்க்கை இருக்கிற அந்த ஜாதகருக்கு வரும்போதே நம்ம ஒரு சின்ன வயசுல வராங்கன்னா இவங்களுக்கு சின்ன வயசுல நல்லா பொருளாதாரம் வர்றதுக்கான அமைப்பு இருக்கு.
ஆஹ் அப்ப அதை வந்து நீங்க அதை வந்து நல்லா சேவ் பண்ணீங்க, அந்த வந்து நீங்க சேமிச்சு வச்சுட்டீங்கன்னா பிற்காலத்துல உங்களுக்கு அந்த வருமான குறைபாடு இருக்காது, உங்களுக்கு பண பற்றாக்குறை இருக்காது அப்படின்னு சொல்றதுக்கு பயன்படும். ஓகேங்களா? அதே போல எப்பயுமே ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்துல அதான் ரெண்டாம் இடம் இயங்கும்போது ஆறாம் இடம் இருந்தாலும் பத்தாம் இடம் இருந்தாலும் பொருளாதாரம் வரும். அந்த பதினோராம் இடத்து மேல, இதுதான் பதினோராம் இடம், இந்த பதினோராம் இடத்து மேல ரெண்டாம் அதிபதி வந்தாலும் குரு வந்தாலும் அந்த காலகட்டத்துல உங்க ஜாதகத்துல இல்ல உங்க ஜாதகத்துக்கு பதினோராம் அதிபதி எந்த ஜாதகம்னு அந்த உங்களுக்கு குறிப்பிட்ட ஜாதகத்தை எடுத்துங்க. இந்த ஜாதகத்துல இந்த பதினோராம் இடத்துல கோச்சார குரு வந்தாலும் உங்களுடைய பதினோராம் இடத்துல கோச்சார குரு வந்தாலும் அந்த காலகட்டத்துல பொருளாதாரத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது போல ரெண்டாம் இடம் வந்து நம்மளுக்கு பலமா இயங்கணுங்க. இப்ப ரெண்டாம் இடம் இயங்குனாதான் நம்மளுக்கு எப்பயுமே பொருளாதாரம் வரும். அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும். ஒருத்தவங்க கடன் வாங்குறாங்கன்னா கடன் எல்லாம் வாங்கிட்டு எனக்கு எப்ப கடன் அடையும் அப்படின்னு ஜாதகத்துல வந்து கேக்குறாங்க. அவங்க உழைக்காம அவங்களுக்கு பொருளாதாரம் வர வழியை கண்டுபிடிக்காம வந்து அவங்களுக்கு கடன் அடையாது இல்ல, ஏதாவது பரிகாரம் செஞ்சு கடன் அடைக்க முடியுமான்னு கேக்குறாங்க. பரிகாரம் செஞ்சு கடன் அடைக்க முடியும்னா அவங்கவுங்க எது வேணாலும் செய்யலாமே. அப்படி கிடையாதுங்க. அவங்களுக்கு பொருளாதாரத்துக்கான பாவம் எப்படி இருக்கு, பொருளாதார பாவம் ரெண்டு ஆறு பத்து அப்படின்ற பாவங்கள்ல இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினாதான் அவங்களால சம்பாதிக்க முடியும். அந்த ஆறு வந்து அவங்களுக்கு பொருளாதாரமா வேலை செய்தா, கடனா வேலை செய்தா, நோயா வேலை செய்தா, பிரச்சனையா வேலை செய்தான்னா அவங்க அதுக்கு முன்னாடி அதை எப்படி ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. ஒரு நாலாம் பாவம் வேலை செஞ்சிருக்கு, அப்ப வந்து அவங்க வீடு கட்டியிருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஓரளவு கடன் வாங்காத யாரும் வீடு கட்ட மாட்டாங்க. அப்ப நாலாம் பாவ புத்தி முடிஞ்சு உடனே ஆறாம் பாவ புத்தி வருது அப்படின்னா அந்த வீட்டால கடன் கடனால பாதிக்கப்படுவாங்க. நம்மளால என்ன முடியுமோ அது சார்ந்து மட்டுமே நம்ம அவ்வளவு அந்த ஏஜுக்கு நம்மளால என்ன லிமிட்டோ அதுக்கு மட்டும் கடன் வாங்கி அதை செஞ்சா நம்மளால சமாளிக்க முடியும். அப்ப நம்மளால பெரிய அளவு சமாளிக்க முடியாத அளவு கடன் வாங்கினா அந்த வீடு கட்டி அதுல போய் நிம்மதி இருக்காது. அதுக்குதான் நம்ம வந்து ஆஹ் ஒரு சம்பவத்துக்கு கேக்குறாங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கிற நேரம் இப்படி இருக்கு அப்படின்னு அந்த சம்பவத்தோட போக்கு அவங்க எப்படி அனுபவிக்க போறாங்க அப்படின்னு நீங்க நாலாம் பாவம் நடக்குதுங்க, இப்ப உங்க நல்லா இருக்கு நீங்க வீடு கட்டலாம்னு சொல்லி அனுப்பிடக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் வரப்போற புத்தி வந்து உங்களுக்கு ஆறாம் பாவத்தோட புத்தி நடக்குது, இல்ல ஆறாம் பாவத்துல இருக்கிற கிரகத்தோட புத்தி நடக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க உங்க கையில என்ன பணம் இருக்கோ அதுக்கு தகுந்தபடி வீடு கட்டிங்க. ரொம்ப கடன் வாங்குறாங்க வாங்காதீங்க. உங்களால எவ்வளவு கடன் வாங்கினா உங்களால ச உங்களால சமாளிக்க முடியுமோ அந்த அளவு வாங்கிங்க. ஏன்னா அடுத்தது ஆறாம் இடம் புத்தி வர்றதால அந்த கடனோட அளவு உங்களுக்கு அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால எப்பயுமே ஜாதகத்துல ரெண்டாம் பாவம் இயங்காம பதினோராம் பாவம் இயங்காம வராது. எப்பயுமே ஒரு பொருளாதாரம் அப்படின்னும் போது ரெண்டாம் பாவத்துல வந்து ஒரு ரெண்டாம் பாவம் இந்த இடத்துல இருக்கு அப்படின்னா, இப்போ ஒரு கேது இந்த இடத்துல வருது அப்படின்னா அங்க வந்து பொருளா உங்க ரெண்டாம் பாவ அதிபதி மேல கேது வரும்போது பொருளாதார தடையை கொடுக்கும். ராகு வரும்போது ஃபர்ஸ்ட் கொடுக்குற போல கொடுத்து அதுக்கப்புறம் அது தடையை ஏற்படுத்துங்க. ஆனால் கோச்சார கிரகங்கள் அந்த இடத்துல எந்த எப்படி வருது அப்படின்னு கே எப்படி வருது அப்படின்னு பார்க்கணும். கோச்சார கிரகங்கள் எந்த கிரகங்கள் நம்மளுடைய ரெண்டாம் இடத்துக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? அதனால ரெண்டாம் இடம் அப்படின்றது பொருளாதாரத்துக்கு மிக முக்கியமான பாவம். அப்ப கோச்சார கிரகங்களோடையும் தசாபுத்தியும் நம்ம உங்க ஜாதகத்துல எப்படி அதை வந்து ஆஹ் உங்களுக்கு பலனை கொடுக்க போது அது எந்த காலகட்டங்கள் வருது அப்படின்னு நம்ம வர்ற கிளைண்ட்டுக்கு பார்த்து பலன் சொல்லி அனுப்புறது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? அதனால ஒரு பொருளாதாரம் வரணும்னா ரெண்டாம் பாவத்துல இருக்கிற கிரகம் வேலை செய்யணும், இல்ல ரெண்டாம் பாவ அதிபதி ஆஹ் புத்தி நடத்தணும். அப்படின்னா இந்த ரெண்டு கிரகங்களோட சாரங்கள்ல இருக்கிற கிரகம் ஏதாவது புத்தி நடத்தணும். அதே போலதான் பதினோராம் இடம், பதினோராம் இடம் வேலை செஞ்சாலும் கண்டிப்பா பொருளாதாரம் வரும். அப்ப பதினோராம் இடத்துல இருக்கிற கிரகம் பதினோராம் அதிபதி நம்மளுக்கு தசாபுத்தி நடந்தாலும் பொருளாதாரத்துக்கான வாய்ப்பு அதிகம். ஆனா நம்ம எந்த அளவுக்கு அதாவது அந்த பதினோராம் இடம் வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு கோச்சாரத்துல அந்த கிரகம் மேல அந்த தடை பண்ணாத கிரகங்கள் கோச்சார குரு கோச்சார சனி பகவான் நம்மளுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல இடத்துல இருந்தது அப்படின்னா கண்டிப்பா பொருளாதாரம் தடை ஏற்படாது அப்படின்னு சொல்றோம். அப்ப கோச்சாரத்தையும் தசாபுத்தியும் பார்க்கணும். அது போல வந்து ஆஹ் நம்மளுடைய ரெண்டாம் பாவத்துல இருக்கிற கிரகம் எப்படி நம்மளுக்கு பணம் வருது. இப்ப ரெண்டாம் பாவத்துல குரு இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல மாதிரியா நல்லா ஒரு ஆஹ் சந்தோஷமா அந்த பணம் வரவுல நம் பணம் சம்பாதிக்கிற அமைப்பே ஒரு சுபமா இருக்கும். அதுல பாவ கிரகங்கள் இருந்தது, ஒரு ராகு இருக்கிறவங்க எல்லாம் வந்து ரெண்டாம் இடத்துல கொஞ்சம் சட்டத்திற்கு புறம்பான விஷயங்கள்ல பணம் சம்பாதிக்கிறது அது போல இருக்கும். ரெண்டாம் பாவத்துல இருக்கிற என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரக காரகத்துவம் மூலியமா பணம் சம்பாதிக்கிற அமைப்பு இருக்கும். இப்ப ரெண்டாம் பாவத்துல நிறைய பேருக்கு ஆஹ் புதன் இருக்கும், குரு இருக்கும், ஜோதிடரா இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றது மூலியமா அப்படி பணம் சம்பாதிப்பாங்க. ரெண்டாம் பாவத்துல ஒருத்தவங்க புதன் இருக்குதா, புதன் இருந்தது கமிஷன் தொழில், புதன் அப்படின்றது டாக்குமெண்ட், இது சம்பந்தப்படாது, புதனோட காரகத்துவம் மூலியமா சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு செவ்வாய் இருக்கிறா, மிஷினரி, வண்டி வாகனம், இது இது மூலியமா வந்து பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாம் பாவத்துல கேது இருந்தது அப்படின்னா பணம் தடைன்னு கிடையாதுங்க, பணம் குறிக்கணும்னு கிடையாது. அந்த கேதுவோட காரகத்துவம் நம்ம அதை வந்து நம்ம இப்ப கேதுவோட காரகத்துவம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பொருள்கள் விற்கிறாங்க, இல்ல ஒரு போட்டோ பிரேம் கடை, ஆஹ் கேது அப்படின்றது ஒரு ரசாயனம் சம்பந்தப்பட்டது, கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அது சார்ந்த பொருளாதாரம் வரும். அந்த காரகத்துவத்தை எடுத்துட்டா அது வந்து பெருசா பாதிக்காது. கேது அப்படின்றது குறுக்கும் தான், ஆனா காரகத்துவத்துக்கு அது பாதிப்பை தராது, அதனுடைய காரகத்துவத்துக்கு அது பாதிப்பை தராது. அதனால ரெண்டில் உள்ள என்ன கிரகம் இருக்கோ அது உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கான எந்த வழி மூலியமா உங்களுக்கு வருமானம் வருதுன்னு சொல்லணும். எதா இருந்தாலும் தசாபுத்தியும் கோச்சாரமும் சம்மதிக்கணும். அப்ப ரெண்டில் உள்ள கிரகம், பதினோரில் உள்ள கிரகம், ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி, இந்த ரெண்டு கிரகங்களோட சார வாங்கின ஆஹ் கிரகங்களுடைய தசாபுத்தி பணத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம கோச்சாரத்துல சனி மேல சுக்கிரன், சுக்கிரன் மேல சனி வரும்போதும் பொருளாதாரத்தை கொடுக்கும். குரு வந்து உங்க ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது கோச்சாரத்துல ஆஹ் பணத்தை கொடுக்கும். உங்க ரெண்டாம் அதிபதி மேல பதினோராம் அதிபதி வரும்போதும், உங்க பதினோராவது அதிபதி மேல ரெண்டாம் அதிபதி கோச்சாரத்துல வரும்போதும் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது போல பொருளாதாரம் ஒருத்தவங்க இது வரைக்கும் கஷ்டமே இல்லை, அவங்க பணம் சம்பந்தப்பட்ட தட்டுப்பாடே இல்லைன்னு பாக்குறவங்களுக்கு அடுத்தடுத்து ரெண்டாம் பாவமும் அதனுடைய திரிகோண பாவமும் இயங்கிட்டு இருக்கும், கோச்சாரமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும். நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க. எது ஒண்ணுமே நீங்க படிச்ச விஷயத்த ஆய்வு பண்ணாதான் அந்த விதி மேல உங்களுக்கு நம்பிக்கை வரும். அப்பதான் நீங்க அடுத்த வர்ற கிளைண்ட்டுக்கு நம்பிக்கையா சொல்ல முடியும். அதனால எந்த விஷயமும் எந்த விதி எந்த இடத்துல படிச்சாலும், ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு யூடியூப்ல எதுல பார்த்தாலும் அந்த விதியை அப்ளை பண்ணி பாருங்க, அது எந்த அளவுக்கு சரியா வருது.
அது நாலு ஜாதகத்துல பார்க்கக்கூடாது, நாற்பது ஐம்பது ஜாதகத்துல பார்க்கணும். அப்பதான் அந்த விதி மேல நம்பிக்கை வரும். அதனால ஒரு ஒரு ஜாதகமா வரும்போது வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு விதியை எழுதி வச்சு அந்த விதி எவ்வளவு ஜாதகத்துல ஒத்து வருது, அப்ப இவங்க ஏன் இதுல இருந்தே இவங்க வந்து பணக்காரங்களாவே இருக்கிறாங்க, பெருசா காசு கஷ்டப்படல அப்படின்னு பார்க்கணும். அது போல அதே போலதான் அவங்களுக்கு எந்த சம்பவம் வந்தாலும் ஏன் இந்த சம்பவம் அவங்க சந்தோஷமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த அது அது மூலியமா தான் நம்ம ஒரு ஆய்வு வந்து நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். அதனால எந்த ஒரு விதி படிச்சாலும் அதை ஆய்வு நோக்கில் அதை அணுகுங்க அப்படின்னா நம்ம வர்ற வாடிக்கையாளருக்கு சிறப்பா பலனை சொல்லலாம். அந்த லெவலில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது போல இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் அனுப்புங்க. அதாவது ஒரு விஷயம் வந்து நீங்க ஒரு விஷயத்த நீங்க கொடுக்க கொடுக்க கடவுள் இன்னும் கொஞ்சம் கொடுத்துட்டே இருப்பாரு, புது விஷயங்கள் கிடைச்சிட்டே இருக்கும். அது போல எனக்கு நான் கொடுக்கும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஒளிவு மறைவு இல்லாம ரொம்ப எளிமையா யூடியூப்ல சொல்லிட்டு வரேன். ஆஹ் அதனால நம்மளுக்கு புது புது விஷயங்கள் கிடைக்குது, புது புது பாயிண்ட் ஒவ்வொரு நாளும் கிடைக்குது. அந்த விஷயங்களையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டே இருக்கிறேன். நீங்களும் அது போல செய்யுங்க, உங்களுக்கு புது புது விஷயங்கள் கண்டிப்பா கிடைச்சிட்டே இருக்கும். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது Jathgam பார்க்கணும்னாலும் இல்லை ஜோதிடம் சார்ந்த வகுப்பு, நம்ம அடிப்படை ஜோதிடத்துல இருந்து உயர்நிலை ஜோதிடம் வரைக்கும் வகுப்பு எடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஜோதிடம் படிக்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்ப வா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இதே நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை கால் பண்ணி கேட்கலாம். வீடியோ பாருங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.